தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பதிவில் அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்னன்றதை பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் அந்தந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவதும் நீங்கள் உச்சரிக்க வேண்டும். அந்த மந்திரங்கள் என்னென்னன்றதை இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசி என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த ராசிக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் என்னன்றதையும் நம்ம பார்ப்போம். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணுங்க. ஒரு வாட்டி பார்த்தாலும் தெளிவாக பார்த்து நான் முன்னேறி போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. சரிங்களா? இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க தான். ஐயா, மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய சூழ்நிலை அவருடைய வாழ்க்கையில சனி பகவானுடைய தாக்கத்தால பலவிதமான இன்னல்களையும் தடைகளையும் தற்பொழுது சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளைக்கு ஒரு முறையாவதும் நீங்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஒரு முறையாவதும் நீங்கள் உங்கள் வாயால் உச்சரிக்க வேண்டும், மனதார உச்சரிக்க வேண்டும். ஒரு முறையாவதும், ஒரு நாளைக்கு ஒரு முறையாவதும் இந்த மந்திரத்தை நீங்கள் நினைச்சு பார்க்கணும்னு நீங்கள் சொல்லணும். இது உங்கள் வாழ்க்கையில அடிப்படையில் ஏற்படக்கூடிய தடைகளையும் தாமதத்தையும் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணும். இறைவனுடைய அருள் உங்களுக்கு படிப்படியாக கிடைப்பதற்குண்டான அந்த அதிர்வலைகள் சேரும். சரிங்களா? நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எவ்வளவோ வந்து நம்ம முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. ஏதோ ஒரு இடத்துல தடுமாறி நின்னுறோம், ஏதோ ஒரு இடத்துல மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுறோம். ஏன்? சில நேரங்களில் நம்மளே மனசுடைஞ்சு ஓரமாக உட்காந்துடுறோம். ஆகவே நீங்கள் நினைத்த வெற்றி பாதை வரைக்கும் நீங்கள் தளராமல் ஓடணும்னா, நீங்கள் நினச்ச இடத்த நீங்கள் கையில் பிடிக்கணும்னா இறைவனுடைய அருளும் நிச்சயமாக தேவை. சரிங்களா? நம்முடைய கடின உழைப்பும் இருக்கணும், இறைவனுடைய அருளும் இருக்கணும், நல்ல அதிர்வலைகளும் உங்கள் வாழ்க்கையில் கனெக்ட் ஆகணும். இதெல்லாம் ஆச்சுன்னா யாருமே உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. யாராலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை தடுக்க முடியாது. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் என்றைக்குமே யாருக்காகவும் எதற்காகவும் இழக்கக்கூடாது. உங்களுடைய மகிழ்ச்சி, குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்பத்தின் முன்னேற்றம், குழந்தைகளுக்கான ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் நீங்கள் முழுமையாக கையில் பிடிக்கணும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணாய. ரிஷபராசிக்காரங்க பாருங்க. மீனாட்சி மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பாக சொல்கிறேன். கும்பராசிக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ரிஷபராசிக்காரங்க ஐயா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரித்து விடுங்கள். சரிங்களா? உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், படிப்படியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். நல்ல அதிர்வலைகள் உங்களை வந்து சேரும். உங்களை சுற்றி நல்லதை நல்லது உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சரிங்களா? ஓம் நமோ நாராயணாய. இதே மிதுன ராசிக்காரங்க, இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்ப்போம். இதில் கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா எபிக் எக்ஸ்ப்ளோரர் அந்த அக்கௌண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு கேட்டிருக்கீங்க. ஐயா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம், தொட்ட எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடையணும், ஜெயம் அடையணும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கணுன்னா தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாதும் ஸ்ரீராம ஜெயம் மனதார உச்சரிக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி மணிகண்டன் அம்மா அவர்கள் கும்ப ராசிக்கு கேட்டிருக்காங்க. கும்ப ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் மகா புருஷாய வித்மஹே. ஐயா நீங்கள் கும்பராசிக்காரங்களா இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க. ஓம் மகாபுருஷாய வித்மஹே. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் மூணு முறையாவது இதை மனதார இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் மகாபுருஷாய வித்மகே. கும்பராசிக்காரங்க கடந்த பல வருடமா ஏழரை சனி தாக்கத்துல ஜென்ம சனியில படாத பாடுபட்டிருக்கீங்க. இனிதான், அதாவது இப்பவும் உங்களுக்கு பாத சனி நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலம் விழுந்த இடத்தில் மீண்டும் நீங்க எழுந்து நிற்கக்கூடிய காலம். அதனால இந்த மந்திரம் கும்பராசிக்காரர்களுக்கு ஓம் மகாபுருஷாய வித்மகே பல நல்லதை லைஃப்ல கொண்டு வந்து சேர்க்கும். தடைகள் தம தாமதங்கள் பார்த்துட்டு இருக்க நபர்களுக்கு இனி தடைகளும் தாமதங்களும் உங்க லைஃப்லேயே வராது. அந்த அளவுக்கு நல்ல சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் மகாபுருஷாய வித்மகி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ராம்கி ராம்கி ஐயா அவர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு கேட்டிருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் சக்தியே பராசக்தியே. துலாம் ராசிக்காரர்கள் ஓம் சக்தியே பராசக்தியே என்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உச்சரிக்கணும். உங்களுக்கு நீங்கள் மனதளவுலையும் உடல் அளவிலையும் ஒரு நல்ல வைப்ரேஷனை பெறுவீங்க. எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓம் சக்தியே பராசக்தியே என்ற மந்திரத்தை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் உச்சரிக்க வேண்டும். வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? செல்வ ரன் செல்வ விருச்சிக ராசிக்கு கேட்டிருக்கீங்க. ந செல்வரஞ்சு நந்தினி விருச்சிக ராசிக்கு கேட்டிருக்கீங்க. அம்மா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் முருகா ஓம், ஓம் முருகா ஓம். நீங்கள் அந்த ஓம் போட்டு முருகான்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த படம் ஃபோட்டோ கிடைச்சதுன்னா எடுத்து பர்ஸில் வச்சுக்கோங்க. வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல வைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவதும் ஓம் முருகா ஓம் என்ற மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். சரிங்களா? இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சொல்லிட்டோம். துரை துரை ஐயா அவர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கு சொல்லிட்டோம். மதிவாணன் கலிகப்பெருமாள் கன்னி ராசிக்கு கேட்டிருக்கீங்க. ஐயா, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சரவண பவ ஓம், முருகனுடைய அருளால தொட்டதெல்லாம் வெற்றியை பார்ப்பீர்கள். கன்னி ராசிக்காரர்கள் சரவண பவ ஓம். இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு கேட்டிருக்கீங்க. அபிஷேக் ஷாய் அபிஷேக் ஐயா அவர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக. சிம்ம ராசிக்காரங்க இன்னும் பவர்ஃபுல்லாக மாறுவீங்க. இன்னும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களை பார்த்தாவே எதிரிகள் விலகி போயிடுவாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம் நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய இடமா மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் பைரவரின் சக்தி வாய்ந்த அருளை பெறுவீர்கள். ஓம் பைரவாய நமக. பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க மிகப்பெரிய உயர்ந்த எதிர்காலத்துக்காக போராடக்கூடிய நபர்கள். ஆனால் கூட சரியான நபர்கள் இல்லை அப்படின்ற காரணத்தால தான் சிம்மராசிக்காரங்க அங்கேயும் இங்கேயும் தடுமாறிட்டு இருக்கீங்க. எடுத்த இலக்கை அடைய முடியாமல் தோல்விகளை அப்பப்போ சந்திக்கிறீங்க. அதனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கான நபர்களாக இருக்கும் பட்சத்தில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இல்லைன்னா அவர்கள் மூலமாகவே ஒரு நம்பிக்கை துரோகம் அல்லது ஏமாற்றம் இதெல்லாம் பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் ஓம் பைரவாய நமக என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிக்கும் பொழுது அந்த பவர்ஃபுல் இடத்துக்கு வருவீங்க. சரிங்களா? நான் மகர ராசிக்கு ஜோதி அம்மா அவர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு கேட்டிருக்கீங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் பிரத்யங்கரா போற்றி, ஓம் பிரத்யங்கரா போற்றி. மகர ராசிக்கார நண்பர்களே, ஓம் பிரத்யங்கரா போற்றி ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது சொல்லி பாருங்க. வாழ்க்கையில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகும், முன்னேற்றத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு கேட்டிருக்காங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நம. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதையே நம. இது உங்களுக்கு இந்த கணபதி மந்திரம் மிகப்பெரிய மாற்றத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது உச்சரிக்கணும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிவாய நம. ஃப்ரீ டைம் எல்லாம் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் மனசுக்குள்ள சிவாய நம என்ற மந்திரத்தை கடகராசிக்காரர்கள் உச்சரிக்க உச்சரிக்க அவர்களுக்கு மதிப்புள்ள இடத்திற்கு உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாற்றத்தை காண்பீர்கள். உங்களுக்கு வேல்யூவான இடத்துல நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் முன்னேறக்கூடிய இடத்துல இருப்பீங்க. உங்கள் உழைப்புக்கான முழுமையான முன்னேற்றம் உங்களை வந்து சேரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள். ஐயா, மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் வெற்றி பெறலாம் மீன ராசிக்காரங்க. சரிங்களா? ஆகவே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவதற்கான பவர்ஃபுல் மந்திரங்கள் இதுதான். இதை எந்தெந்த ராசிக்கு சொன்னால் அந்தந்த ராசிக்காரங்களாம் ஒரு ஷீட்டில் நோட் பண்ணி எழுதி பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுதி அதை மடித்து அந்த சீட்டை மடித்து அந்த மந்திரத்தை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்து பார்த்து மனதார உச்சரிங்க. அப்புறம் உங்கள் மனசில் பதிஞ்சிருச்சு பதிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் சீட்டை பார்த்து படிக்க தேவையில்லை. எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சரிங்களா? பன்னெண்டு ராசிக்காரர்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த கண் திருஷ்டி பிரச்சனை நிறைய இருக்குங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, நிறைய கண் திருஷ்டி பிரச்சனை லைஃப்பில் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், அதுலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்கணும், அதுலேருந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், அதற்கான பவர்ஃபுல்லான ஒரு வழிமுறை சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஐயா, நம்ம சேனல் மூலமாக தற்பொழுது நூறு கிராம் பாக்கெட்டில் சக்தி வாய்ந்த சித்தர்கள் அருளிய கந்திருஷ்டி சாம்பிராணி இப்போ நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த கந்திருஷ்டி சாம்பிராணியில் என்னென்னலாம் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி, வில்வ இலை பொடி, வேப்ப இலை பொடி, குங்குளியம், வெட்டிவேர், சாம்பிராணி, கிராம்பு. சரிங்களா? இவை எல்லாமே இடம் பெற்றது தான் இந்த சக்தி வாய்ந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. ஏன்னா பலருக்கும் கந்திருஷ்டியால் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நிறைய பேர் நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்த நிறைய நபர்கள் சொல்லியிருந்தீங்க, ஐயா கண்ணெதிராக தெரியுது கந்திருஷ்டியால் நிறைய ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம், முன்னேறவே முடியல, ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் ஜாதகம்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது, நேரம்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னமோ தெரியல, எதை பண்ணாலும் ஏதோ ஒரு தடங்கள் வருதுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருந்தீங்க. ஐயா அதற்கு எல்லாமே கெட்ட அதிர்வலைகள் தான் காரணம். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உண்மையிலுமே நம்ம முன்னேற்றத்திற்காக பாடுபடுறவங்களான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான், சந்தேகம்தான். உங்கள் அருகில் உள்ள நெருங்கிய உறவுகள் கூட ஒருவேளை நம்மளுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படலாம், நமக்கு கெட்டது நடக்கணும்னு நினைக்கலாம். யார் இங்கே என்ன நினைக்கிறாங்கன்னு இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கை யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த கெட்டதும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாது. அதற்கான நல்ல அதிர்வலைகளை நம்ம தான் உருவாக்கிக்கணும். வீடு, நாம் வாழக்கூடிய வீடு, தொழில் செய்யக்கூடிய இடம், இது ரெண்டுமே முக்கியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. கோயிலுக்கு போனால் எந்த ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கோ அந்த மனநிலை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் வாழக்கூடிய வீட்டிலும் இருக்கணும். சரிங்களா? ஆகவே இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி ஒரே ஒரு வாட்டி வாங்குங்க. நான் வந்து உங்களை வந்து எடுத்தோடனே பத்து பாக்கெட் வாங்குங்க, இருபது பாக்கெட் வாங்கலாம், ஒன்று வாங்கி பாருங்க. நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து இரு வேளையும் இந்த மூலிகை சாம்பிராணி தூபம் போட்டிங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நல்லதை அடைவதற்கான ஜாதகத்தையும் தாண்டி சில நல்ல அமைப்புகளை உருவாக்குவதற்கான அதிர்வலைகள் உருவாகும். வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. ஆகவே நூறு கிராம் நம்ம கொடுக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் நூறு கிராம். இத்தனை சக்தி வாய்ந்த மூலிகைகளும் சேர்த்து எந்த விதமான கெமிக்கலும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். ஆகவே இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆகவே நல்லவை நல்லவர்களுக்குத்தான் வந்து சேரும். இந்த நல்ல விஷயங்கள், நல்ல பொருட்கள் எல்லாமே நல்ல எதிர்காலத்துக்காக பயணிச்சுட்டு இருக்க உங்களை தான் வந்து சேரும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ஆன்மீக பொருட்களும், நம்ம எல்லா ஆன்மீக பொருட்களும் அதுக்குன்னு வந்தது போனது எல்லாம்லாம் நம்ம தர்றது கிடையாது. எது வந்து எந்த ஆன்மீக பொருள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், உங்கள் தேவைக்கான விஷயத்தை பூர்த்தி பண்ணும் அப்படின்ற மிக முக்கியமான அந்த சக்தி வாய்ந்த பொருட்களை மட்டும்தான் நம்ம விற்பனைக்கு கொடுக்குறோம். ஆகவே இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.